ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனலில் உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தோள்பட்டை வலியால் அதிக பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கான தீர்வுகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி யாருக்கெல்லாம் இந்த தோள்பட்டை வலி ஏற்படும் அப்படின்னா, அதிகமாக சிஸ்டம் ஒர்க் பார்க்குறவங்க, கைகளில் பளு தூக்கி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, டைப்பிஸ்ட்டு, டெய்லர், அதாவது ஒரு பக்கமாக தோள்பட்டையை வச்சு நான் படுத்திருந்துட்டேன், அதனால் இந்த மாதிரி மேக்சிமம் கைகளை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, இல்லை ரொம்ப பளு தூக்கி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு மோஸ்ட்லி தோள்பட்டை வலிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தோள்பட்டை வலி ஏன் ஏற்படுது, இதுக்கு சூப்பராக எப்படி ஒரு தீர்வு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேக்சிமம் கழுத்தில் வலி இருந்தது அப்படின்னா அது நாளடைவில் தோள்பட்டை வலியாக அப்படியே இறங்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா தோள்பட்டையில் வந்து 3 எலும்புகள் ஜாயிண்ட் ஆகக்கூடிய இடம் இல்லைங்களா? ஸோ டக்குன்னு அஃபெக்ட் ஆயிரும். இந்த மாதிரி தோள்பட்டைகளில் வலி ஏற்படும் போது நாளடைவில் உடலில் இருக்கக்கூடிய எலும்புகள் நரம்புகளுமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வலி இருக்கும்போதே எந்த மாதிரியான ஒரு ரெமெடியை கொடுத்து நம்ம இந்த வலியிலிருந்து விடுபடலாம் அல்லது இந்த தோள்பட்டை வலி ஏற்படாமல் எப்படி தடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? அதாவது நாம் தோள்பட்டைக்கு மட்டும் பயிற்சி கொடுக்காம மூச்சையும் மிக்ஸ் பண்ணி பயிற்சி பண்ணோம் அப்படின்னா தோள்பட்டை வலியிலிருந்து ஒரு நல்ல ரெமெடி கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த பயிற்சியை எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, தோள்பட்டையை இப்போ வந்து நீங்கள் மெல்லமாக உயர்த்தணும். எப்படி அப்படின்னா இப்படி உயர்த்திட்டு அதுக்கப்புறம் மூச்சை விடும்போது தோள்பட்டையும் அப்படியே நீங்கள் இறக்கிடணும். இந்த மாதிரி நீங்கள் 5 செகண்ட்ஸ் மட்டும் பயிற்சி எடுக்கும்போது தோள்பட்டை வலி உங்களுக்கு வந்து குறையறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்குது. உங்களுக்கு வலி குறையல அப்படின்னா இன்னும் 5 செகண்ட்ஸ், இன்னும் 10 செகண்ட்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். மினிமம் 5 செகண்ட்ஸ் நீங்கள் இப்படி நல்லா மூச்சையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் இந்த பயிற்சியை எடுத்துக்கும் போது தோள்பட்டை வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத உங்களால் உணர முடியும். அடுத்த பயிற்சி என்ன அப்படின்னா, நம்மளோட 2 கைகளையும் மேலே உயர்த்தணும். இப்படி மெதுவாக நீங்கள் மேலே உயர்த்திட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட மூச்சையும் மேலே இழுத்த மாதிரி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட கைகளை மெதுவாக இப்படி கீழே இறக்கும்போது உங்களோட மூச்சும் இறங்கி வந்துடணும். இந்த மாதிரி ஒரு பயிற்சியும் பண்ணலாம். இதுவுமே தோள்பட்டை வலிக்கு ஒரு நல்ல ரெமெடியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நம்ம என்ன பயிற்சி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மோட இரு கைகளையும் சைடில் உயர்த்தி காதை அணைச்சு கைகளை கோர்த்துக்கணும். எப்படின்னு பாருங்க. இந்த கைகளை இப்படி நம்மளோட காதுகளையும் டச் பண்ணி மூச்சை இழுத்த வாக்கில் இப்படி கைகளை கோர்த்துக்கணும். அதுக்கப்புறம் மூச்சை விட்ட வாக்கில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா கைகளை இப்படி ரிலாக்ஸாக இப்படி எடுத்துக்கலாம். இதுவுமே தோள்பட்டைக்கு ஒரு நல்ல பயிற்சியாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா தோள்பட்டை வலி அதிகமாக இருக்கிற எல்லாராலையுமே வந்து இப்படி சைடில் கைகளை தூக்குறதோ இல்லை உயரமாக கைகளை தூக்குறதோ முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி முடியாமல் இருக்கிறவங்களுக்கான எளிமையான ஒரு பயிற்சி தான் பார்க்க போகிறோம். மூச்சை இழுத்த வாக்குலேயே நம்மளோட கைகளை மெதுவாக எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு கை விரல்களையும் ஒன்றா ஜாயின் பண்ணிக்கணும். இந்த மாதிரி பயிற்சி எடுக்கும்போதும் தோள்பட்டை வலி கட்டாயமாக குறையும். அதுக்கப்புறம் நம்ம மெதுவாக இப்படி கைகளை ரிலீஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாராலையுமே அந்த மாதிரி வந்து தோள்பட்டையில் வந்து கைகளை சைட்லையும் மேலேயும் ஹைட்டாக உயர்த்த முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கவங்க இந்த பயிற்சியை ரொம்ப எளிமையாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உடற்பயிற்சி இல்லாமல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சுடு தண்ணியில் வலி இருக்கிற இடத்துல ஒத்தடம் கொடுக்கலாம், உப்பு ஒத்தடம் கொடுக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு முருங்கை இலை, நொச்சி இலை, வேப்ப இலை, கருப்பு உளுந்த மாவு இதை எல்லாமே வந்து பொடி பண்ணிட்டு அதை ஒரு துணியில கட்டி நீங்கள் அதை கூட ஒத்தடமாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் நீங்கள் நல்லா வலி இருக்கிற இடத்துல ஒரு ஆயில் மசாஜோ அல்லது நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூட எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப வலுவான ஒரு சூப்பர் ரெமிடியாகவே இருக்கும். அடுத்ததா இந்த தோள்பட்டை வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா பிராணவாயு முதிரை தான் பார்க்க போறோம். நார்மலாகவே எந்த முதிரைகளாக இருந்தாலும் 10 மினிட்ஸ்ல இருந்து 48 மினிட்ஸ் வரைக்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். முதிரை பண்ணும்போது முதுகுத்தண்டு நேராக இருக்கணும், அதாவது உடம்பும் மனசும் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கணும் இல்லைங்களா? ஓகே, இந்த பிராணவாயு முதிரையை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா கட்டை விரலுக்கு கீழே நம்மளோட ஆள்காட்டி விரலை மடக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளோட சுண்டு விரல் மோதிர விரல் நுனியை மட்டும் கட்டை விரல் நுனியில டச் பண்ணிடணும். இந்த நடுவிரல் வந்து ஸ்டாண்டிங்ல தான் இருக்கணும். நீங்க இந்த மாதிரி இந்த முதிரையை நீங்க வந்து பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து தோள்பட்டை வலி, தோள்பட்டை தொந்தரவு இல்லாம நீங்க ரொம்ப ஆரோக்கியமாவே வாழ முடியும். ஒரு நாளைக்கு 3 வேளை இந்த முதிரையை பண்ணலாம். அதுவுமே 5 to 10 minutes எடுத்துக்கலாம், 15 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா குறைச்சிக்கலாம் டைமை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த முதிரையாலையும் உங்களுக்கு நான் ஆல்ரெடி சொன்னது தான், சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே இல்லை. தோள்பட்டை வலிக்கு இந்த முதிரையை ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுத்ததா தினமுமே நம்ம வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த தோள்பட்டை வலிகள் குணமாகறதுக்கு என்ன வர்ம புள்ளி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மளோட கையில ஆள்காட்டி விரல்ல இந்த லாஸ்ட்ல வந்து ரப்பர் பேண்ட் நீங்க போட்டுக்கோங்க. அதாவது ரொம்பவும் டைட்டா போடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. 2 சுற்று அல்லது 3 சுற்று ரெண்டு கையில இருக்கக்கூடிய ஆள்காட்டி விரல்லையுமே நீங்க ரப்பர் பேண்ட் கொஞ்சம் டைட்டா, அதாவது 2 அல்லது 3 சுற்று நீங்க போட்டுக்கிட்டீங்க, ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் போட்டிருந்தீங்க அப்படின்னாலும், அதாவது வலது தோள்பட்டையில வலி இருக்குன்னா வலது கையில போட்டுக்கோங்க, இடது தோள்பட்டையில வலி இருக்கு அப்படின்னா இடது கையில நீங்க இந்த ரப்பர் பேண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இது சூப்பரான ஒரு ரப்பர் பேண்ட் தெரப்பி அப்படின்னு தான் சொல்லணும். இதையும் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. தோள்பட்டை வலி குணமாவறதை நீங்க கண்டிப்பா உணரலாம். அதாவது இவ்வளோ நேரமாக நான் சொன்ன உடற்பயிற்சிகள் எதுவுமே உங்களால் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனாக இருக்கா? நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோட இப்போ நான் சொல்ல போகிற உடற்பயிற்சியை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களோட தோள்பட்டை வலியிலிருந்து கண்டிப்பாக நல்ல நிவாரணம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல், அதாவது தோள்பட்டையில் ரொம்ப வலி இருக்குது, கைகளையே அசைக்கவே முடியலைங்க, நான் எப்படிங்க இந்த மாதிரி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணவே வேணாம். நான் இப்போ சொல்ல போகிற உடற்பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு உடற்பயிற்சி தான். கண்டிப்பாக எதையா இருந்தாலும், அதாவது ஒரு ரிலாக்ஸேஷன் மைண்டோடையும் ஒரு நம்பிக்கையோடையும் ஒரு நல்ல செயலை செஞ்சோம் அப்படின்னா 100% அதில் ஒரு நல்ல ரிசல்ட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோட ரிலாக்ஸாக இந்த முத்திரையை ஃபாலோ பண்ணுங்க.
சொல்லிட்டே
அதாவது நீங்க இந்த மாதிரி, அதாவது நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி நீங்க ஸ்லோ மோஷன்ல உங்களுக்கு எவ்வளோ தூரம் கை எட்டுதோ அவ்வளோ தூரம் மெதுவாக இங்க பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்க ஸ்லோ மோஷன்ல பண்ணும்போது உங்களையே அறியாம உங்களோட கைகள் உயரத்துக்கு போகும். உங்களுக்கு தோள்பட்ட வலியும் குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை முடிச்சோன்னா உங்களால கையை வந்து வேகமா எடுக்க முடியல அப்படின்னாலும் உங்களோட வால்ல டச் பண்ண வாக்குலயே நீங்க மெதுவா உங்களோட கையை ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். என்ன யோகம் வியூவர்ஸ், இவ்வளோ நேரமா தோள்பட்டை வலி குணமாகறதுக்கான உடற்பயிற்சிகளாகட்டும், இல்லை என்ன நம்ம வந்து ஒரு இலைத்தலைகள் சம்மந்தமாகவும் நம்ம எப்படி எடுத்துக்கலாம், முத்ரா எப்படி பண்ணலாம், அக்கு பாயிண்ட்ஸ்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் யாருக்காவது இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியே அற்புதமான ஹெல்த் டிப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம யோகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது சங்கீதா. ஹெல்த் டிப் நிறைய வீடியோஸ் என்னோட வீடியோஸ் இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனலில் மற்றவங்க எல்லாருடைய வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.